Thank you. நெக்ஸ்டா இன்னொரு மேஜிக்கோட போயிடலாம். அடுத்ததா வந்து மைண்ட் ரீடிங் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அஹ் நம்ம இந்த கதையினுடைய நாயகன் நம்ம சதீஷ் அண்ணாட்ட பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து அவரை welcome பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மைண்ட் ரீடிங் பத்தி சொன்னோன்னே உங்களுக்கு வந்து ஒரு ஏடிஎம் கார்டு வச்சிருப்பீங்கன்னு, அந்த ஏடிஎம் கார்டோட பின் நம்பரை கண்டுபிடிக்க போறோம்.
ஏய் சதீஷ்,
நீங்க மட்டும் போய் நிறைய படத்துல நிறைய அடிச்ச சீன்கள்லாம் பார்த்தேன், அதை மொத்தமா எடுக்கணும் இல்லையா? உட்காந்துக்கங்க ப்ளீஸ் சிட் டவுன்.
சதீஷ், டிசைட் பண்ணிட்டீங்களா? ஏடிஎம் பின் நம்பர் ஓகே தானா உங்களுக்கு?
ஏடிஎம் மாத்திக்க வேண்டியதுதான்.
ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ.
மறைச்சு வச்சுக்கோங்க பிரதர். பின்னாடி அந்த சைடு யாரும் நிற்க வேணாம், கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க ப்ளீஸ். பென் பென் வச்சுக்கோங்க பிரதர்.
அவ்வளவு பார்க்க போறது அவங்க யாரும்.
இது வந்து first line, second line, third line, ஓகேவா? அந்த சைடில் இருக்கிறவங்களுக்கும் தெரியாத மாதிரி கொஞ்சம் பின்னாடி வந்துடலாமா? ஆ, உட்காந்துக்கோங்க. அந்த சைடில் இருக்கிறவங்களுக்கும் தெரியாத மாதிரி வச்சுங்க. உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பர் என்ன அப்படின்றத அந்த இடத்துல எழுதுங்க. ஃபர்ஸ்ட் லைன்ல எழுதிட்டு அதை அப்படியே அந்த நோட்டை வந்து அப்படியே உடம்போட சேர்த்து வச்சுங்க. எழுதிட்டீங்களாண்ணே?
மறைச்சு மறைச்சு.
ஓகேவா? மறைச்சு வச்சுக்கோங்க, உடம்போட சேர்த்து வச்சுக்கோங்க.
ஆ.
ஓகே, அடுத்ததான் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கணும்னா, சதீஷனோட ஃபர்ஸ்ட் சைல்ட்ஹுட் க்ரஷ் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த கொஸ்டின்ல ஓகேவா? இந்த தைரியத்தை தான் கண்டிப்பா பாராட்டணும். ஓகே, உங்களோட சைல்ட்ஹுட் க்ரஷ் அவங்கள வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க, இமேஜின் பண்ணிக்கோங்க, நினைச்சுக்கிட்டே இருங்க. இமேஜின்ல தான் இருக்கீங்களா? ஓகே, அவங்களோட பேரை வந்து செகண்ட் லைன்ல எழுதிக்கோங்க.
சில்க் சுமிதா
ஆமா, ஸ்ட்ரிக்ட்லி ஒன் நேம்.
ஒண்ணுதான் அதான் சில்க்கு
ஓகேவா? எழுதிட்டீங்களாண்ணே? ஓகே, லாஸ்ட் அண்ட் ஃபைனலா வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் பர்சன் யாராவது இருப்பாங்க, maybe from the industry or from your family யாராவது இருப்பாங்க. ரொம்ப ஃபேவரட், அவங்கள வந்து ரீப்ளேஸே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நபர் இருப்பாங்க.
நபர்.
அவங்கள யோசிச்சுக்கோங்க, எழுதுங்க. அவர் என்கிட்ட சொல்ல மாட்டாரு. ஓகே அண்ணா, ஃபைன். அந்த பேப்பரை கிழிச்சிருங்க. அந்த பேப்பரை ஃபுல்லாக கிழிச்சுக்கோங்க. கிழிச்சு நீங்களே வச்சுக்கோங்க. அந்த பேஜை ஃபுல்லாக கிழிச்சிட்டு பாதியாக மடிச்சுக்கோங்க. அந்த பேஜை எடுத்து பாதியாக மடிச்சிருங்க, இன்னும் பாதியாக மடிச்சிருங்க. அந்த நோட்டை க்ளோஸ் பண்ணி இங்கே கொடுத்துருங்க.
அண்ட் அந்த பென் எல்லாமே மிஸ் ஆயிரும் மிஸ் ஆயிரும். ஓகே, அடுத்ததாக வந்து இது எப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபைண்டிங் செஷனில் இருக்கோம். ஆனால் இங்கே ஒரு பேட் வச்சுருக்கேன், அது நீங்கள் தானே அது மேலே உட்காந்துட்டீங்க. என் கண்ணை பார்த்துங்க, உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பருக்கு போவோம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து இமேஜினரியாக உங்கள் ஏடிஎம்குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஏடிஎம்குள்ளே போகிறீங்க, ஏடிஎம் கார்டை உள்ள இன்சர்ட் பண்ணிட்டீங்க. அண்ணே பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துருக்கோம்லண்ணே படத்தில். ஓகே, அந் அங்கே இப்போ வந்து உங்களுக்கு பின் நம்பர் கேட்குது. அந்த பின் நம்பர் வந்து என்ன அப்படின்றத மைண்டில் யோசிச்சுக்கோங்க யோசிச்சுக்கோங்க யோசிச்சுக்கிட்டே இருங்க.
அது எழுதி விடுங்க அப்படியே.
ஓகே, யோசிச்சுட்டே இருங்க. ஆனால் ரீஎன்ட்ரு பின்ன இன்னொரு தடவை பின்ன ரீஎன்ட்ரு பண்ணுங்க. ஓகே, அப்படியே இருங்க.
எல்லாருக்கும் தெரியுற மாதிரி எழுதுறாரு அவரு.
இதெல்லாம் மாற்றிக்கிறேன்.
கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல, ஒரு சின்ன ஒரு கெஸ்ட்ல தான் எழுதியிருக்கேன். உங்களோட ஏடிஎம் பின் நம்பர் என்னன்னு சொல்றேன்.
சொல்லுவேன்.
இதுதான் முன்னாடியே கேட்டேன்ல.
ஆ.
நீங்க இந்த ஷோ முடிஞ்சோன்னே நீங்க வந்து மாத்திக்கோங்க ஏடிஎம் பின். இல்ல கார்டே டோட்டலா தூக்கிடுவேன் சார்.
ஏடிஎம் பேர் வேணா சொல்றேன், விஜய் பாண்டியன் ஒரு பேர். ஏடிஎம் அப்பப்போ காசை வாங்கிட்டு. ஓகே, ஃபோர் சிக்ஸ் ஒன் செவனா?
ஏய்
விஜய் வித்துக்கார்.
வித்தைக்காரன் வித்தைக்காரன்.
ஓகே, அண்ணா முன்னாடி வந்துருங்க. ஃபோர் சிக்ஸ் ஒன் செவன் தான் வந்து உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பர். டிஸ்க்ளைமர் கொடுத்தீங்கன்னா கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க, பின் நம்பர் மாத்திக்கோங்க.
சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க.
ஓகே, நெக்ஸ்டா வந்து நல்ல ஒரு தடவை கிளாப் பண்ணலாம். அவருடைய அவருடைய ஏடிஎம் பின் நம்பரே வந்து பணையம் வச்சிருக்காரு.
சரி, அந்த கார்டு எங்க இருக்கு?
இல்ல இவ்வளவு பெரிய ஒரு நம்பரை எல்லாரும் மத்தியில சொல்லியிருக்கீங்களா, அதுக்காக. ஓகே, இப்போ வந்து உங்களுடைய கிரஷ்,
கிரு-
சைல்ட்ஹுட் கிரஷ், இதுலதான் யாரு நீங்களானே? சரி, ஓகே, என் கண்ணை பார்த்துக்கோங்கண்ணா. இப்போ வந்து அந்த கிரஷ் வந்து உங்க முன்னாடி இருக்க மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க.
ஐயோ,
என்னை பார்த்தா அந்த இமேஜினேஷன் வர வாய்ப்பு இல்லை. என் கண்ணை பார்த்துங்க. Ready, number one two and three. Okay, அந்த இமேஜினேஷன் பண்ணிட்டே இருங்க, ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க, அந்த நேம் ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. அதுல வந்து லெட்டர் இ இருக்கு, எஸ் ஆ நோவானா? பெரும்பாலும் எல்லாரோட பேர்லையும் இருக்கும், அதான் கேட்டேன்.
உங்களோட கிரஷ் பேர் சொல்லுங்க.
அவங்க பேர் கூட பாதி பேர் இங்க தினமலர்ல இருந்து ஒருத்தர் வந்துக்கிறாரு, அவர் பேர்ல இருக்கு. என்ன மீனாட்சி அண்ணன். அதான் அவங்க நடிகை மீனா, அவங்களை எனக்கு சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க தான்.
என்னப்பா சொல்லி வச்ச மாதிரி இருக்கு எல்லாமே.
ஆ,
ஒரு ஃபைன் டிஸ்க்ளைமர், நாங்க பேசி வச்சுக்கல. ஓகே,
சூப்பர்ங்க.
அவர்கிட்டையும் காட்டுங்க, சதீஷும் காட்டுங்க.
எது அடுத்து? ஓகே, ஆ that's மீனா அப்படின்றத எழுதியிருக்கேன்.
ஐயோ, இன்னும் நிறைய சீக்ரெட் தெரியும் போல இருக்கே.
அது உங்களோட ஃபேவரட் பர்சன்.
பக்கு பக்குதா?
அடுத்தது வந்து நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன், இது கூட சொல்லியிருக்கேன்.
ஓகே,
நீங்க கண்டுபிடிக்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியம் இருக்கு. நான் எல்லா இன்டர்வியூலையும் அதை சொல்லிட்டேன், ஃபேவரட் பர்சன் யாருன்றது.
சொல்லிட்டீங்களா? யாருன்னு எனக்கு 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 தெரியல.
யாராவது சொல்ல முடியுமா? சும்மா வீட்டுக்கு யாராவது
வேணாம் வேணாம், நான் கண்டுபிடிச்சிடுறேன். ஓகே, அந்த பர்சனை வந்து நினைச்சுக்கோங்க, நினைச்சிட்டே இருங்க.
ஐயோ, வந்துட போறேன்.
என் என் கண்ணை கார்த்திகனா. ஓகே, நிறைய பேர் எஸ்கே நான் பேர் சொல்றாங்க. ஓகே, நீங்க என் கண்ணை பாத்துங்க.
அவரை நினைக்கலன்னு தப்பா நினைச்சுக்க போறாரு.
ஆக்சுவலா அவருக்கு இதே மாதிரி ஒரு மைண்ட் ரீடிங் வச்சேன் நான். ஓகே, இல்ல இல்ல இல்ல, அவரும் அவரும் இதே சொன்னார்.
யாரோ சொன்னாரா? இல்ல இல்ல, சரியா
நான் அவரை நினைக்கல, தயவு செஞ்சு அவரும் தப்பா நினைச்சு பாருன்னு சொன்னார் அயலானோட ப்ரொமோஷன்ல. சரி, ஓகே, ஆனா என்ன பாத்துங்க, அந்த பர்டிகுலர் பர்சன் யாரா வேணா இருக்கலாம், from industry or from the family யாரா வேணா இருக்கலாம். ஃபேவரட் பர்சன் நினைச்சுக்கிட்டே இருங்க. Ready, number one two three. அந்த ஃபேவரட் பர்சன் வந்து ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க, ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. இப்போ வந்து மனசுக்குள்ள சத்தமா அந்த நேமை வந்து ஷவுட் அவுட் பண்ணிட்டே இருக்கீங்க. சொல்லுங்க, விஜய் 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 சார் தான் வந்து நினைச்சு கரெக்டானே?
அதான் முன்னாடியே சொல்லிட்டாரு, உங்களுக்கே ஈஸியா தெரிஞ்சிருக்கும், அதனால நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன் அதை.
சரி, ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா ஹீரோயினையும் கூப்பிடலாம்ல.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். ஓகே, அண்ட் then மூணுமே வந்து இவரோட ரேண்டம் தான். இன்னொரு மெயின் டிஸ்க்ளைமர், நாங்கள் ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கல, ஈவன் டைரக்டர் சாருக்கு கூட சொல்லிடுறேன். Okay okay, thank you. And then heroine அவங்களையும் வச்சு இன்னொரு மேஜிக் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் மேலே வந்துருங்க,
இன்னைக்கு ஒரு கலவரம்.
அங்கே உட்காந்துங்கண்ணா. இன்னொரு சேர் கிடைக்குமா?
நாற்பத்தி ரெண்டு பேர்
டோர்லாம் லாக் பண்ணிருக்கீங்களா? யாரும் வெளிகளி போயிடாதீங்க. அதுக்குதான்.
இது பின் நம்பர் ஏடிஎம் ஏதாவது போய்
நீ இப்படி பயமுறுத்துனா எப்படி எங்க மக்களை?
கார்டு போட வேண்டாமா?
இவங்களை பார்த்தா நான் அப்படி நினைச்சுக்காதீங்க.
கவிதா அக்கா தான்.
ஏய்
You can uh, come and sit in this side. Please take your seat. இங்க உட்காருங்க அண்ணா, நீங்க இங்க உட்காந்துக்கிறீங்க. நான் கொஞ்சம் இன்னும் பக்கத்துல வந்து அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓகே ஓகே இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு சோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறோம். ரெண்டு பேருனுடைய ஃபீலிங்ஸை வந்து லைட்டா எக்ஸ்சேஞ்ச் பண்ணா எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு I just do இங்கிலீஷா? Okay, I just do an experiment with you facing the audience. Please face the audience. உங்களோட ரெண்டு கையும் முன்னாடி நீட்டிக்கோங்க. Bring both of your hands forward. Okay, facing the audience in an imagination. ஓகேவா? Close your eyes, close your hands. Okay அண்ணா, உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பூ வந்து சொல்லுங்க.
குஷ்பு.
ஏன் தப்பு தான், ஏதாவது ஒரு ஃப்ளவர் சொல்லுங்கண்ணே. காலிஃப்ளவர் சொல்லிடாதீங்கண்ணே.
ஏன்னா அந்த கைக்குள்ள வரணும் அது.
ஓகே, மல்லிகை.
மல்லிகை. ஓகே. அச்சோ, ஜாஸ்மின் தானே, டக்குன்னு இங்கிலீஷ்ல வரல.
ஜாஸ்மின்.
Okay, Sathish sir told jasmine. ஓகேவா? தூங்கிட்டீங்களா madam? Okay, in an imagination you're you're taking some jasmine flowers. Okay, in your just say just raise any one hand. Raise any one hand. Okay, keep that hand down. That hand down. Yeah. In your left hand, you're having some jasmine flowers. Okay. Just open your open your eyes. Just crush it like this. Bring your hand forward. Just smell it. What smell your?
Of course, Jasmine.
That's jasmine.
Bro, எல்லாரும் மூஞ்சியும் வைக்க சொல்லுங்க, அப்பதான் நான் நம்புவேன். எல்லார்ட்டையும் இப்படி வச்சுட்டு வந்தாதான் நான் ஒத்துக்குவேன்.
நீங்க வேணாலும் ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா, இவங்க ரெண்டு பேரும் I'm gonna create a soul, like ஒரு சோல் ஃபீலிங் வந்து கிரியேட் பண்ண போறேன். ரெண்டு பேரும் ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆக போகுது. ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை பார்த்துக்கோங்க.
வெங்கி கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கல. ஆனா
ஏய் என்னப்பா இது?
You have to face his eyes. Yeah.
Face to face.
Okay, without blinking your eyes, you have to face him. Okay, look at his eyes. Ready, number one, two and three. அப்படியே இருங்க. அங்க பாத்துங்கண்ணே, ஸ்மைலாக ஸ்மைலிங்காக இருக்கீங்க. ஓகே, ஃபேஸிங் the audience. ரெண்டு பேரும் yeah you can face the audience. Yeah, towards நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டர்ன் பண்ணிக்கோங்க. Just turn turn front, turn front. Okay, on the count of three நான் வந்து உங்க ரெண்டு பேரோட கண்ணையை வந்து க்ளோஸ் பண்ணிக்க சொல்ல போறேன். கண்ணை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க ஃபேஸ்ல வந்து எங்க இடத்துல டச் பண்ணுவேன். After closing your you have to close your eyes. After closing your eyes, I'm gonna touch somewhere in your face with my card. Okay? Yeah, only face, only face. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க.
Okay, in your face I'm gonna touch somewhere with my card. You have to keep your face senses so sharp. Got it? Okay, you can close your eyes. Close your eyes now. Okay, please open your eyes. ரெண்டு பேரும் கண்ணை திறந்துக்கோங்க. ஓகே, ஆடியன்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்ணை க்ளோஸ் பண்ண வச்சோம். அவங்கள வந்து ரெண்டு ரெண்டு பேரும் ஒரு ஃபீலிங்ல கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றோம். The question comes to you after closing your eyes. Did you feel something?
No.
You didn't feel something? Did you feel any touch in your face?
You touch my nose.
Feeling இல்லை அப்படின்னாங்க. டச் my nose. நான் ஒரு நிமிஷம் பதறி போயிட்டேன். ஐயோ, ஸ்டேஜில் வச்சு மேஜிக் வருது. Actually what exactly happened is I touched his face only. அவரோட நோஸ் தான் வந்து கார்டு வச்சு டச் பண்ணேன். But she felt the touch. Did you feel the touch? Where exactly? Here, right, with the card. Okay, you can give her a big round of applause. Yes, yes, yes. And that's
அந்த அப்ளாஸ் பூரா இவனுக்கு கேட்டு வாங்கிக்கிறது. அது ஏன் அவளுக்கு என்ன, அவன தொட்டதா தொ
இல்ல, அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு
சரி, இந்த மாதிரி படத்துல ஏதாவது வச்சிருக்கீங்களா டைரக்டர் சார்?
அது டைரக்டர் சாருக்கு தான் தெரியும். அது
இந்த மாதிரி ஏதாவது காட்சிகள் ஏதாவது படத்துல இருக்கா?
இல்ல, அதுல கொஞ்சம் நல்ல காட்சிகளா இருக்கு
மேஜிக்.
என்ன கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கீங்க. கண்டிப்பா நல்லா இருக்கணும்ன்றது எல்லாருடைய ஆசையும் கூட. ஓகே,
ப்ரோ. உண்மையிலேயே செம ப்ரோ. நான் பார்க்கல, பட் சூப்பர்.
thank you.
ஆமா.
அப்போ ஓகே, லாஸ்டா அவருக்கு ஒரு ஃபீலிங்கோட க்ளோஸ் பண்ணிடலாமா? இந்த இதை கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஓகே, ரெண்டு பேரும் கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Close your eyes. யாராவது லைட்டர் வச்சிருக்கீங்களா? நல்லா வேலை யாரும் பார்க்கல. ஓகே, அண்ணா மைக்கு கீழே வச்சிருங்க.
தம்பி, நீ அவரோட ஆளா?
ஓகே, ஆனா உங்களோட ரெண்டு கையை நீட்டிக்கோங்க. இல்ல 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 இல்ல. ஓகே, கண்ணை கண்ணை திறந்துக்கோங்க. வேணா கண்ணை க்ளோஸ் பண்ணிருங்க. You please bring your hands forward. Okay, அண்ணே, கையை கையை அப்படியே வச்சுக்கோங்க, கையை அப்படியே வச்சுக்கோங்க. ஸ்டாப் பண்ணிடுவானே.
இன்னும் இன்னும் இன்னும்
ஓகே, ஸ்டாப் பண்ணிட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன். You can open open your eyes, open your eyes. Actually, you felt some heat in your hand, right? Little, right? But actually, he was feel, feeling the entire uh, heat in his hand. அண்ணே, ஓகே அண்ணே, கை கை எதுவும் ஆகல. ஓகே,
அவர் ஏதோ நீங்க மைண்டுக்குள்ள போய் வேற ஏதோ சொல்ல போறீங்கன்னு அவர் நினைச்சிட்டு ஆசையா உட்கார்ந்திருந்தாரு.
ஆக்சுவலா ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தோம் இல்லையா மேம்? அங்க வந்து நோஸ்ல டச் பண்ணோன்னா நோஸ்ல ஃபீல் ஆச்சு.
பட் பேர்ன் ஆனோன்னா அவர் பயந்துட்டாருல.
அங்க ஃபயர் பண்ணோன்னா இங்க ஃபயர் ஆச்சு. சரி, ஓகே, இப்போ திரும்ப உங்களை பேக் டு நார்மல் ஆக்கிடலாம். ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை பார்த்துக்குங்க. Ready, number one, two and three. அப்படியே இருங்க. ஓகே, ஆடியன்ஸ் ஃபேஸ் பண்ணிக்கோங்க. And back to normal. Thank you, thank you so much.
இந்த பிரஸ் மீட் நல்லா இருக்கே.
நன்றி, நன்றி, நன்றி. Thank you. இந்த magic session and mentalism session, mind reading எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறேன். Thank you, thank you so much.
Thank you, thank you, thank you. ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக உண்மையிலேயே இது பிளான் எதுவுமே கிடையாது. எனக்கே ஷாக் தான். சூப்பராக பண்ணீங்க brother. Thank you, thank you, all the best உங்களுக்கு.
Thank you, thank you.
Yeah yeah
And then Sathish sir பற்றி சொல்லணும். இந்த சாங் ஒன்று பார்த்தீங்களா, அதில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன், மேஜிக் கொரியோகிராஃபி பண்ணியிருந்தேன். மேஜிக் சொல்லி தரணும் அப்படின்னா நான் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவங்களுக்கு சொல்லி தரது ப்ராக்டிஸ் பண்ணி தான் வரும். ஆனால் வந்து ஃபாஸ்டஸ்ட் அப்சர்விங் ஒரு பர்சனாக வந்து இவரை தான் பார்க்குறேன். இமீடியட்டாக கற்றுக்கிட்டாரு. நான் சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இப்படியே அப்படியே அப்படியே அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஷார்ட்டே முடிச்சிருவாரு. அந்த மாதிரி எக்ஸலண்டா சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த படம் வெற்றி பெறதுக்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you, thank you, thank you.
thank you, thank you brother, all the best உங்களுக்கும்.